கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் பொள்ளாச்சியிலிருந்து பதினாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஆனைமலை அப்படிங்கிற அழகான ஊரில், இந்த ஊரில் நீங்கள் எந்த இடத்துல பார்த்தாலும் வந்து பசுமையான இடங்களை மட்டும்தான் பார்க்க முடியும். அந்த ஊரில் ஆத்தங்கரை ஓரமாக மலைகளுக்கு கீழே படுத்த கோலத்தில் சக்தி வாய்ந்த தெய்வமான மாசாணியம்மனை தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்மோட விருப்பமாக இருக்கும். அம்மனோட காலடியில் அமர்ந்து தரிசனம் பண்ணணும் அப்படின்னா அதற்கு வந்து ஒரு டிக்கெட் இருக்குது. அந்த டிக்கெட்டுக்கான டீட்டெயில்ஸ் தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கோவிலில் வந்து மொட்டை அடிக்கிற பழக்கம் வந்து இருக்குது. அதற்கான டிக்கெட்டும் வந்து டிக்கெட் கவுண்டரில் கிடைக்கும். ஆனால் அதற்கு வந்து நீங்கள் எந்த கட்டணமும் வந்து வாங்க வேண்டியது இல்லை. மொட்டை அடித்த பிறகு வந்து அதற்கு குளிக்கிறதுக்குன்னு இடம் இருக்குது. அப்படி உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் அந்த ஆற்றுல கூட நீங்கள் வந்து குளிக்கலாம். அடுத்ததாக வந்து இந்த கோவிலில் புடவை சாத்துற பழக்கம் இருக்குது. புடவை வந்து கோவில் வளாகத்திலேயே வந்து நிறைய கடைகள் வந்து இருக்குது. நீங்கள் அந்த கடைகளில் வந்து வாங்க முடியும். அந்த புடவையை வாங்கினதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து அதற்கான டிக்கெட்டை வந்து நீங்கள் டிக்கெட் கவுண்டரில் வந்து வாங்கணும். இந்த புடவை சாத்துறது வந்து நீங்கள் வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறமும் வந்து சாத்தலாம். இல்லை அம்மன் கிட்ட வேண்டுதலை வச்சதுக்கு அப்புறமும் கூட நீங்கள் வந்து சாத்த முடியும். தேங்காய், பழம், மாலை இதற்கான டிக்கெட்டும் வந்து டிக்கெட் கவுண்டரில் வந்து நீங்கள் வாங்கணும். அதற்கான கடைகளும் வந்து கோவில் வளாகத்திலேயே வந்து நிறைய கடைகள் வந்து இருக்குது. அடுத்ததாக இந்த கோவிலில் உங்களுடைய வேண்டுதல்களை வந்து ஒரு சீட்டில் வந்து எழுதி அம்மனுடைய கைகளில் வந்து வைக்க முடியும். அந்த கோரிக்கை சீட்டுக்கான டிக்கெட்டும் வந்து நீங்கள் டிக்கெட் கவுண்டரில் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். இதற்கு அடுத்ததாக வந்து பொது வழி தரிசனம் இருக்குது. பொது வழி தரிசனத்தில் போகிறதுக்கு வந்து எந்த டிக்கெட்டும் வந்து நீங்கள் வாங்க வேண்டியதில்லை. இருபத்தஞ்சு ரூபாய் கொடுத்து ஒரு டிக்கெட் வாங்கினீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அம்மனை வந்து பக்கத்தில் தரிசனம் பண்ணலாம். ஆனால் கம்பிகளுக்கு வெளியிலிருந்து தான் வந்து நீங்கள் அம்மனை தரிசனம் பண்ண முடியும். இந்த கோவிலில் மிளகாய் அரைத்து பூசுகிற வழிபாட்டு முறை இருக்குது. உங்களுடைய பொருள்கள் ஏதாவது தொலைந்து போயிருந்தாலோ இல்லை திருட்டு போயிருந்தாலோ அது வந்து எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு அம்மன் கிட்ட வேண்டிட்டு மிளகாயை வந்து அரைச்சி பூச முடியும். உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறினதுக்கு அப்புறமா எண்ணெய் காப்பு வந்து செலுத்தணும். அதற்கான டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு கோவிலில் இருக்கிற அந்த அர்ச்சகர் வந்து சொல்லுவார். இதற்கும் வந்து நீங்கள் வந்து டிக்கெட் வந்து வாங்கணும். இதை விட்டு சிறப்பான ஒரு டிக்கெட் இருக்குது. அதுதான் வந்து தங்கமலர் அர்ச்சனை. நூறு ரூபாய் கொடுத்து நீங்கள் அந்த தங்கமலர் அர்ச்சனைக்கான டிக்கெட் வாங்கினீங்க அப்படின்னா அம்மனோட காலடியிலேயே உட்கார்ந்து தங்கமலர் அர்ச்சனையும் பார்த்துட்டு உங்களுடைய வேண்டுதல்களை வந்து நீங்கள் வந்து எவ்வளோ நேரம் வேணாலும் அம்மன் கிட்ட இருந்து வந்து தரிசனம் பண்ண முடியும். அடுத்த முறை நீங்கள் வந்து ஆனைமலை மாசாணியம்மன் கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா இந்த தங்கமலர் அர்ச்சனைக்கான டிக்கெட்டை வாங்கி அம்மனுடைய காலடியிலேயே உட்கார்ந்து சிறப்பான தரிசனம் பார்த்துட்டு வாங்க. மாசாணியம்மனுடைய வரலாறு, மாசாணியம்மன் கோவிலினுடைய சிறப்புகள், திருவிழாக்கள் இதை பற்றின வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் இருக்குது. அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த லிங்க்கில் வந்து நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. ஆனைமலை மாசாணியம்மன் கோவிலுக்கு போகிற வழியில் ஒரு கிலோமீட்டர் முன்னாடியே வந்து ஆனைமலை ஆறு இருக்குது. இந்த ஆறு வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸு. இந்த இடத்துல நிறைய ஷூட்டிங்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் இந்த ஆனைமலை ஆறை வந்து நீங்கள் விசிட் பண்ணிவிட்டு மாசாணியம்மன் கோவிலுக்கு போகலாம். மாசாணியம்மன் கோவிலிருந்து சேத்துமடை போகிற வழியில் சக்தி வாய்ந்த சித்தரினுடைய ஜீவ சமாதி அமைஞ்சிருக்கு. அவரினுடைய பெயர் வந்து அழுக்கு சுவாமி சித்தர். அந்த கோவில் வந்து மாசாணியம்மன் கோவிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் வந்து இருக்குது. அந்த கோவிலுக்கான வீடியோவும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த கோவில் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுட்டு நீங்கள் அந்த கோவிலுக்கும் போகலாம். ஆனைமலையிலிருந்து இன்னும் வந்து ஊருக்குள்ளார வந்து ரெண்டு கிலோமீட்டர் உள்ளே போனீங்க அப்படின்னா பதினெட்டு சித்தர்களினுடைய சக்தி பீடம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த இடமும் வந்து ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த பீடம் வந்து புகழ்பெற்ற பெருமாள் மலைக்கு கீழே வந்து அமைஞ்சிருக்கு. இந்த பெருமாள் மலையில் இருக்கிற படிகள் வந்து செங்குத்தான படிகள். இந்த கோவிலுக்கு வந்து புரட்டாசி சனிக்கிழமைகளில் போகிறது தான் வந்து சிறப்பு. அந்த கோவில் அடிவாரத்திலேயே வந்து பதினெட்டு சித்தர்களினுடைய சித்தர் பீடம் வந்து அமைஞ்சிருக்கு. நீங்கள் மாசாணியம்மன் கோவிலுக்கு போகும்போது இந்த இரண்டு சித்தர்களினுடைய ஜீவ சமாதியும் வந்து நீங்கள் வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்தால் இன்னும் சிறப்பு. இதற்கான லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.